ஒரு அண்ணாச்சி காட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்தாராம்.
ஆ சரிதான்
வீட்டுக்காரம்மா மேல ரொம்ப பாசம்.
சரிதான்.
வீட்டுக்காரங்க மேல பாசம் வீட்டுக்காரி மேல இருக்கணும். கணவனுக்கு பாசம் அளவோட இருக்கணும், வேஷமும் அளவோட இருக்கணும், நடிப்பும் அளவோட இருக்கணும்.
ஆ ஆமா, ரொம்ப இருக்கக்கூடாது. சரிதான். ஆமா, கண்டிப்பா.
அளவுக்கு மீறிட்டு என்ன சொல்லுவாங்க, தெரிஞ்சு போகும்.
அமிர்தன் அஞ்சுன்னு இருக்காங்க. ஆமா.
அப்ப இந்த ஐயா காடுகரைக்கு வேட்டைக்கு போயிட்டு வரும் வேலை வேலைக்கு போயிட்டு வரும்போது டெய்லி ஒவ்வொரு மிருகத்தை கொண்டு வந்து கொடுப்பாராம்.
ஆ அம்மா ஆ ஆமா, ஒவ்வொரு முருகத்தை புடிச்சு கொண்டு
காடை, கவுதாரி, உடும்பு, முயல் இப்படியே கொண்டு வந்து கறி கொடுத்துருக்காரு.
மயலு. ஆமா, சாப்பிட்ருக்காங்க.
இந்த அம்மாளும் வச்சு வச்சு சாப்பிட்ருக்காங்க. ஒரு நாளை பார்க்க அந்த ஐயாவுக்கு வேட்டை பலிக்கலை.
ஆ பலிக்கல.
அவருக்கு மனசு கஷ்டம் என்ன, ச்சே இன்னைக்கு வேட்டை பலிக்கலையே, நம்ம வீட்டுக்காரி நல்லா ருசியாக ஒரு குத்து சாப்பிடுவா, நீ சாப்பிட மாட்டாளேன்னு நினச்சி இந்த தொடையை அப்படி தட்டி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு.
என்ன ச பலிக்கலையா நினைச்சு. ஆமா, தொட்டை அப்படி தடை தட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தா இருக்காரு.
இந்த தொடை ஏன் இருக்கணும்?
ஏன் இந்த தொடை இருக்கணும்?
கையில் வச்சிருந்த அருவாளை கொண்டு தொடை சந்தை கிழிச்சு அதை வில்ல வில்லையா நறுக்கி வீட்டுக்காரி கையில் கொண்டு போய் கொடுத்துட்டு காட்டில் உள்ள பச்சளையை பிடுங்கி அதுக்கு மருந்து வைக்க போயிட்டார்.
ஏ அப்பா நறுக்கி ஆமா ஆ சரிதான், தொடங்கி.
இந்த அம்மா இந்த தொடக்கறி நல்லா இருக்கும் மாமியா, ஆடா இருக்கட்டும் கோழியா இருக்கட்டும் மனுஷனா இருக்கட்டும் தொடை சந்து நல்லா இருக்கும்னு சாப்பிட்டவங்க சொல்றாங்க.
ஆ ஆமா.
இந்த தொடை சந்து நல்லா இருக்குமா.
ஆமா, அருமையா இருக்கும். ஆமா ஆமா ஆமா.
அப்ப இந்த ஐயா வந்து தொடக்கறியை கொடுத்த உடனே இவன் நல்ல கறியை வச்சு சாப்பிட்ருக்கா.
என்ன? ஆமா.
உப்பு இருக்கான்னு பார்ப்போம்னு ஒரு துண்டு கறி எடுத்து வாயில போட்டிருக்கா.
சரி.
உப்பு உரப்பு நல்லா இருந்திருக்கு, கறி அதை விட டேஸ்டாக இருந்திருக்கு.
ஆமா இருந்திருக்கு.
அடேங்கப்பா, நம்ம வீட்டுக்காரர் இத்தனை வருஷமும் கொண்டு வராத கறி இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்க.
ஆமா. நீ அருமையா கொண்டு வந்திருக்கார.
வீட்டுக்காரர் வாசலை வந்து உட்காந்துருக்காரு.
ஆமா.
இந்த அம்மா, ஐயா
ஐயா.
ஐயோ,
இத்தனை வருஷமா இல்லாத ருசி இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்க, இங்கே கொண்டு வந்த கறி என்ன கறின்னாலாம்.
இன்னைக்கு ரொம்ப பஸ்டா இருக்க. என்ன கறி?
அதாம்மா இன்னைக்கு வேட்டை பலிக்கலை, என் தொடையை அறுத்து கொண்டு வந்தேன்னாராம்.
ஆ வேட்டை பலிக்கல, என் தடையை அறுத்து உனக்கு கறி வச்சு
அவ கொஞ்சம் கூட முகம் சுளிக்கல.
சுளிக்கல.
ஆ அதானே நல்லா இருக்குன்னு பார்த்தேன்.
ஆ அதானே கறி ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு பார்த்தேன்.
ஐயா என்னம்மா வந்தீங்கன்னா இப்படியே கொண்டு வாங்கன்னு.
அவன் இப்படியே கொண்டு வாங்க, உங்க தொடையை பூரா உரைச்சிடுங்க.